மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன தான் எவ்வளோ தான் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. அப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து வெட்டிங் டே வர்றதுனால அன்னபூரணி, மனோகர், வெண்பாலாம் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது வந்து தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டே வந்தால் எப்படி எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து வெட்டிங் டே வர்றது வந்து இன்றைக்கி இந்த டைம் வந்து நம்ம நம் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணணும், கேக் கட் பண்ணணும் அப்படின்னு அன்னபூர்ணி அம்மா வந்து எல்லா வேலையும் வந்து எடுத்து வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்குறது, கேக் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து இந்த டைம் வந்து ராஜேஸ்வரியை வெறுப்பேற்றுற மாதிரி அந்த வீட்டில் தான் நம்ம போய் கொண்டாட போகிறோம், நம்ம இங்கே கொண்டாட போகிறது கிடையாது அப்படின்னெல்லாம் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பாவும் வந்து நான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து நான் ஏதாவது வந்து நான் கிஃப்ட் வாங்குவேன், அதுவும் வந்து என்னோடய சேவிங்ஸில் தான் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி என்ன வந்து எல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு இவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும், விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க வந்து ஒரு வேறு வேறு வேலையை வந்து எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி அம்மா தான் இதுக்கு முழுக்கவே காரணம். ஏன்னா அவங்க சொல்லலைன்னா மற்ற ரெண்டு பேருக்கும் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து வெண்பா வந்து ரொம்ப சின்ன பொண்ணா, அவள் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அன்னபூர்ணி அம்மா வந்து ஞாபகம் வச்சு இவங்களத வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும், இந்த இந்த ஒரு வெட்டிங் டேவை வந்து நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணணும், போன டைம் தான் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்றது எல்லாம் வந்து அன்னபூர்ணி அம்மாவுக்கு தெரியும். இந்த முறையாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் மல்லியோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும், இன்றைக்காவது அவள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு மல்லிக்காக தான் வந்து எல்லா ஏற்பாடையும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து ம ராஜேஸ்வரி முன்னாடி வந்து மல்லியும் விஜயும் வந்து சந்தோஷமாக கேக் கட் பண்ணுறது, மற்ற வந்து எல்லா செலிப்ரேஷனும் வந்து நடந்தால் வந்து எப்படி இருக்கும், ராஜேஸ்வரியை வந்து வயிறு எரிஞ்சே வந்து செத்துருவா போல் அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து நடக்கணும். அதை வந்து நம்ம கண் நம்ம கண்ணால் வந்து நம்மளும் பார்த்து நம்மளும் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ராஜேஸ்வரி சைலண்ட்டாக இருப்பாளா, இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் சைலண்ட்டாக விட்டு வைப்பாளா அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அவள் அமைதியாக இருக்க மாட்டா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு. ஏன்னா வந்து விஜயும் மல்லியும் சந்தோஷமாக இருந்துட்டால் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு ஆள் அவளும் வந்து, அதனால் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து நல்லா நடக்க விட மாட்டாள். என்ன தான் அவள் பிரச்சனை பண்ணாலும் என்ன தான் கெடுக்கணும் அப்படின்னு நினச்சாலையும் இந்த ஒரு மல்லியும் விஜயும் வந்து அதை பெருசாக எடுத்துக்காமல் இந்த ஒரு நாளை வந்து நல்லா வந்து சந்தோஷமாக இருந்து முடித்தா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை பார்க்குறதுக்காக தான் நம்மளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து பணத்தை வந்து எடுத்து ரகு கிட்ட கொடுத்தாச்சு. ரகு வந்து பணத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும் பணம் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து கதிரேசனுக்கு என்னைக்கா இருந்தாலே அது வந்து தெரிய வரதான் போகுது. அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு வந்து கொஞ்சமாவது யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படி நினச்சிருந்தாங்களாம் கண்டிப்பாக அந்த பணத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது அங்கே வச்சுருக்கணும். அப்படி இல்லையா அங்கே பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே கதிரேசன் வந்து கண்டிப்பாக சைலண்ட்டாக இருக்க மாட்டார். ஏன்னா வந்து கொஞ்சம் நெஞ்ச பணம் கிடையாது, ஐம்பது லட்ச ரூபா பணம். அது வந்து வீட்டில் இருந்து எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை தவிர வேறு யாரும் வந்து ஓப்பன் பண்ணுறது கிடையாது, எடுக்கிறதும் கிடையாது.
நம்ம இங்கே தான் வச்சுருக்கோம் அப்படின்றது நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரியாது அப்படின்ற விஷயம் வந்து கதிரேசனுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் எப்படி இவ்வளோ தைரியமாக வந்து பணத்தை எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா வந்து இப்போதைக்கு ரகு கிட்ட வந்து தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வந்து இந்த இந்த ரிஸ்க்கை வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து மனோகர்கிட்ட மாட்டி மனோகர் வந்து எப்படியோ சமாளிச்சாச்சு. அதே மாதிரி இங்கே வந்து ரகு வந்துட்டா இங்கே வந்து நிஷாவையும் சரி கதிரேசனும் சரி சமாளிக்கவே முடியாது, ஏமாற்ற முடியாது இவங்களை அப்படின்றது நல்லா தெரியும். நம்ம பணத்தை இன்றைக்கி கொடுக்கலன்னா கண்டிப்பாக வந்து ரகு வந்து இங்கே வந்துடுவான் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பணத்தை வந்து எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ ரகு வந்து சைலண்ட்டாக விடுவானா, இல்லை ரகு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா காப்பாற்றுவான்னா கஷ்டம். ஏன்னா வந்து நம்மளுக்கு சப்போர்ட் வந்து கொடுக்கறதில்ல, ரேணுகா வந்து நம்ம பேச்சை கேட்குறதில்ல, இவ வந்து நம்மளை கழட்டி விட தான் பார்க்குறா அப்படின்றது ரகுவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரேணுகாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ப்ளா ப்ராப்ளம் அப்படின்னு வந்தால் க ரகு வந்து கண்டிப்பாக வந்து யோசிப்பார், இவளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இவளை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே முயற்சி பண்ணி அந்த பழியை வந்து விஜய் மேலே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இவளே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாளோ அப்படின்ற பயமும் வந்து நமக்கு இருக்குது. என்னதான் இருந்தாலும் வந்து இப்போதைக்கு பணத்தை கொடுத்து ரகுவோட வாயை அடைச்சாச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து அவனோட டிஸ்டர்ப் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் விஜயும் மல்லியும் ராஜேஸ்வரி வீட்டிலுக்கு அங்கே விஜயோட வீட்டுக்கு போயிட்டதுனால இப்போ ரேணுகா வந்து ரொம்ப சுதந்திரமாக வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா வந்து பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியாச்சு. இல்லைனா வந்து இங்கே அதாவது கதிரேசன் வீட்டில் இருந்தால் விஜய் வீ விஜய் வேணும்னு விஜய் வீட்டுக்கு போகிறது, இங்கே வந்துட்டால் பணம் அங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு உடனே கதிரேசன் வேணும், அதனால் வந்து கதிரேசன் வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அங்கே போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறது அப்படின்னு சொல்லி மாறி மாறி போயிட்டுருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உடனே வந்து திரும்பவும் என்ன பண்ண போகிறாங்க, ரகுவுக்கு வந்து பணத்தை கொடுத்ததுனால ரகு வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்து இப்போ விஜயும் மல்லியையும் தான் வந்து தொல்லை பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிக்க போகிறா. மறுபடியும் வந்து எனக்கு விஜய் வேணும், விஜய் இல்லைனா நான் இருக்க மாட்டேன், எனக்கு விஜய் உடனே வேணும், மல்லியை வந்து பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் விஜய் மல்லியோட லைஃப் ரெண்டு பேருக்குள்ளே வரப்போகிறா ரேணுகா. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து வேற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் இவங்களை கண்டுக்காமல் விட்டுட்டா இதனால் அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கும் விஜய்க்குமே வந்து இங்கே ஒரு ராஜேஸ்வரி கிட்டேருந்து வீட்டை எப்படியாவது மீட்கணும் அப்படின்ற பிரச்சனையில் வந்து இவளை வந்து இது பண்ணாததுனால இவ வந்து ரகுவோட பிரச்சனையை வந்து முடிச்சு விட்டா. இப்போ ரகுவோட பிரச்சனை முடிஞ்சதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து மல்லியை டிஸ்டர்ப் பண்ணுவாள், மல்லியை அள வைப்பா, மல்லியை வந்து தொல்லை பண்ணுறது தான் இதுக்கப்புறம் இவளோட வேலையாக இருக்க போகுது. மறுபடியும் இவளை ஏன்டா இப்படி மறுபடியும் இவ ரகு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பண்ணி திரும்பவும் ஒரு அந்த பிரச்சனைக்குள்ளே இவ போயிடணும். அப்போ தான் வந்து விஜயை பற்றி கண்டுக்காமல் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா கதிரேசன் வந்து எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அது போகணும், இது போகணும் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வந்து சைலண்ட் ஆகிடுவாங்க மேடம்.
யாருக்கிட்டையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, யாருக்கு தொல்லையும் பண்ணாமல் அமைதியாக இருந்துருவாங்க. ஏன்னா வந்து நம்ம மாட்டிப்போம் அப்படின்ட்டு. யாரும் எதுவும் பண்ணாமல் இருந்தால் மேடம் எழுந்துப்பாங்க எல்லாரையும் பிரச்சனை பண்ணுறதுக்கு. இப்படியே தான் வந்து மாறி மாறி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இவ திரும்ப வந்து மல்லி வந்து விஜயும் வந்து எப்படி வந்து பிரிக்கலாம் இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் போடுவாள். இவ ஒரு பக்கம் பிளான் போட, ராஜேஸ்வரி ஒரு பக்கம் பிளான் போட, யார் என்ன பிளான் போட்டாலும் விஜயும் வந்து பிரி மல்லியையும் வந்து பிரிக்க முடியாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.